ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வாத்துக்கறி கிரேவி குழம்பு தாங்க. இது சாப்பாட்டுக்கும் செம்மையாக இருக்கும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். அட்டகாசமான ஒரு வாத்து குழம்புங்க. இது செய்கிறதுக்கு சீக்ரெட்டான தூள் வேணும், அதாவது மிளகாத்தூள். அது வந்து வீட்டிலேயே நாங்கள் செஞ்சு போடுறதுனால தான் இந்த டேஸ்ட் கிடைக்கும். மற்றபடி எந்த ஒரு கடைத்தூள்லையும் கிடைக்காது. கடைத்தூள் போடுவோம், சிக்கன் மசாலா சும்மா ஒரு ஸ்பூன் வாசத்துக்காக மட்டுமே போடுவோம். இந்த தூளில் தாங்க வாத்து ஃப்ரை பண்ணியிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சும்மா டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு தூள் ரெடி பண்ணுறதுக்கு வெறும் நாலே நாலு பொருள் மட்டும் போதுங்க. நிறைய பேர் நிறையா விதமான பொருளை போடுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாலே நாலு பொருள் போதும். 1 கிலோ மிளகா, 1/2 கிலோ கொத்தமல்லி, 100 சீரகம், 50 மிளகு, இது மட்டும் போதுங்க. நல்லா லைட்டாக எண்ணெயை ஊற்றி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு கருக விடாமல் நல்லா மிஷினில் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் தூள் இந்த மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அதுதான் முக்கியம். இந்த மிளகாய் தூளோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், உள்ளே போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.